நீ போய் அந்த பொண்ணு காது கேட்கும் கேடப்பா அவதான் வேணும் அது எப்படி அனுப்புறது கல்யாணம் ஆகாத பொண்ணை நீங்க கையை பிடிச்ச கணக்கில் தட்டுனா அனுப்ப மாட்டேன் அனுப்ப மாட்டியா அப்பா நீங்க ரெண்டு பேரும் வெளியில போடுங்க அப்பா இவங்க ரெண்டு பேரும் டிஸ்மிஸ் செய்ய போறேன் போறேன் அவன் ரொம்ப காலமா இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் நீ இந்த பொண்ணை வச்சு அன்னி பொம்பளைகளை தொடர் தப்பு இல்ல என்ன தப்பு இங்கிலாந்துல இதெல்லாம் ரொம்ப சகஜம்ப்பா ஆமா என் சம்சாரம் எப்படி பா போன சாவுக்கு காரணம் எப்படியப்பா சொல்ல முடியும் அவளுக்கு நமக்கும் உண்டான சம்பந்தம் விட்டு போச்சு போச்சு பாவம் ரொம்ப நல்லா பொண்ணப்பா இன்னும் என் கண்ண இருக்காலேயே நிக்கிறா போல இருக்கு அட ஏப்பா போனதை எல்லாம் போட்டு கிடறிக்கிட்டு நீ சாப்பிடு எனக்கு சாப்பாடு வேண்டாம்ப்பா ஏப்பா கவலைப்படுற செத்தவங்க கூட இருக்கிற மூலமா போயிடுவாங்க இல்ல பாரு கருணாகரம் பிள்ளைக்கு பத்து லட்சம் ரூபாவுக்கு ஆசை இருக்கு அவர் பேச்சை நீ பார்த்துருக்க மகாபுட்சாரி அந்த சம்பந்தத்தை உனக்கு நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன் செஞ்சுக்கோ என் சாமியெல்லாம் செஞ்சுக்கடா சரி பார்த்தா படுப்போம் எனக்கு இங்கேயே அனுப்பிச்சிடுங்க சரி சாப்பாடு அவன் அங்க கூட சொல்றான் எடுத்துப்போம் என் சம்சாரம் இறந்து போனா நான் ரொம்ப வருத்தமா இருக்கேன் எனக்கு சாப்பாடு பாடு ஒண்ணு தேவையில்லை

இந்த குட்டு வெளிப்பட்டுட்டா கிழவனா சும்மா இருப்பாரோ அது எப்படி சும்மா இருப்பாரு தாலி கட்டி முடியிற வரையிலும் இது குட்டு வெளியாகாம தான் இருக்கணும் இப்ப நீங்க தான் அவருக்கு போட்டி எப்படியாவது பெரியவருக்கு கோவர மாதிரி நீங்க செய்துட்டீங்க ராஜாவுக்கு உடனே கல்யாணம் தான் இது என்ன பிரமாதம் அதெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன் இந்த பாரு இது எங்க அப்பா கருணாகரம் பிள்ளை போல பெரிய மனுஷங்க சம்பந்தப்பட்ட விஷயம் ஜாக்கிரத பெரியவங்க மனசு நோகாம அவங்களுக்கும் புத்தியை கற்பிச்சு எப்படியாவது நம்ம காரியத்தை சாதிச்சுக்கணும் புரிஞ்சுதா இந்த பாரு

பாட்டில் பாட்டில் ஆண்டவனையும் அரசனையும் வெறுங்கையோட பார்க்கப்படாது இது நீங்க ஏத்துக்கணும் இது நமக்கு பழக்கம் இல்லையே இல்லல இருக்கிட்ட இருக்கட்டுங்க விருந்தாளிகளுக்கு உதவும் நான் சொன்னேன் பாருங்க மகாபிரபு தர்மலிங்கம் பிள்ளைவாள் இவர்தான் இருபது லட்சம் ரூபாய்க்கு சொத்து இருக்கு பெரிய கப்பல் வியாபாரி போன கப்பல் வந்த கப்பல் நில்லவேன் நின்னவன் போனவன் இவங்க வீடு சத்தரம் தான் போங்க இவ்வளவு பெரிய பணக்காரருக்கு கடை எதுக்கு பணம் இருந்ததுங்க வியாபாரத்தில் முடங்கி போச்சு எனக்கு ஒரே ஒரு பையன் அவனுக்கு கல்யாணம் அதை விமர்சையா நடத்தி வைக்கலாம்னு நான் பாக்குறேன் ஓஹோ உங்க பையனுக்கு கல்யாணமா அப்போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூட கிடைக்கும் ஆகுது கருணாகரம் உள்ள பேத்தி தான் பத்து லட்சம் ரூபாய் சொத்து கிடைக்கும் அந்த பத்து லட்சம் ரூபாய் ஆட்சி கூட நம்ம பையன் பார்க்கிட்டு செலவு கூட ஆனா அதனால சின்ன வயசுல சின்ன வயசுல இருந்த ரெண்டு பேரும் பழகிட்டாங்க அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் முடிச்சு போட்டுக்கலாம்னு பிரியப்படுறோம் சரி நல்ல காரியத்துக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது நீங்க வர்ற மாசம் வாங்க வர மாசம் ஏய் இன்னும் இங்க இருக்கிறியா இந்த இதையும் மஞ்சுளா பிறந்தாலாச்சு இந்த பாரு அந்த கிழமை படத்தாசினால ராஜாவுக்கே மஞ்சுளாவை கொடுத்தாலும் கொடுத்துருவான்

ஏய் போயிடுடா அது கூட ஆடியே நானே வந்து இல்ல ஐயோ சும்மா பயந்து நிக்கிறீங்களே போய் செமத்தியா வாங்க அந்த

நான் மஞ்சுளா அவர் ராஜாவை கொடுக்க முடிவு செய்தேன் அவரும் சரி ஏட்டார் இந்த பார் லெட்டர் வணக்கம் பல திருவாளர் ராவ் பகதூர் கருணாகரம் பிள்ளை அவர்களுக்கு ராஜா எழுதிய கடிதம் நேற்று என் விஷயங்களை விளக்கமாக சொல்ல முயற்சித்தேன் ஆனால் தாங்கள் கேட்கவில்லை நானும் மஞ்சுளாவும் காதலித்ததன்மோ உண்மைதான் பாத்தியா ராஜா காதலிக்கிறாரா என்னம்மா போதும் தாத்தா அந்த கடிதம் அப்படி கொடுங்க இருக்கிறேன் நான் பண்ணிட்டுமா ஆனால் எங்கள் விவாகத்திற்கு ஒரே ஒரு தடை இருக்கிறது திருவாளர் திவான் பகதூர் தர்மலிங்கம் பிள்ளையை தாங்கள் அறிவீர்கள் அறியாமல் என்ன அவரையும் தெரியும் அவர் பையனையும் தெரியும் என் தந்தையும் அவரும் ஒரே ஊர் நெருங்கிய நண்பர்கள் ஓ அப்படியா சமாச்சாரம் நீ முகூர்த்தத்துக்கு இப்படி எல்லாம் முட்டுக்கட்ட போலாமனு பாக்குறியா அதுதான் நடக்காது மேலே படிங்க இது ராஜாவா இருக்க மாட்டான் எவனோ ஒரு திருடனா இருக்கும் அவன் இல்ல திருட நீ தான் அசல் திருட உன் திட்டம் எல்லாம் என்கிட்ட சாயாது நீ நட வெளியே அந்த லெட்டர் போய் வெளியே வாமா போச்சு எனக்கும் என்ன சேகம் சூடு ராஜா ராஜான் சொல்றேன் அவன் உண்மையான பேர் தெரியலையே அவன் கிட்ட பணம் இருக்கிறதா கூட தெரியல செட்டியார்கிட்ட நெக்லஸ் வந்தவர்க்கு கூட இன்னும் பணம் கொடுக்கலையா அவன் என்ன கேட்கறான் பின்னா நீ உடனடியா ஒரு வேலை செய் அந்த ஆளுகிட்ட அவனை பணத்தை கேட்க சொல்ல அவன் கூட்டு வெளியாயிரும்